வயசு சொல்லியாச்சு, குழந்தைகளும் சொல்லியாச்சு, அடுத்தது பணம்.
செல்வம்,
என்னங்க அப்புறம் 10 கோடி இருக்கிறவங்க ஊரில் கேட்டால் நீங்கள் 1,75,60,000 சொல்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. இந்த நோட் எடுத்து பார்த்துக்கோ, எந்தெந்த கோயிலுக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறேன்னு பாரு, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறேன்னு பாரு, இந்த ஊர் கும்பாபிஷேகத்துக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறேன்னு பாரு, கல்யாணம் பண்ண முடியாதவங்க எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க செலவெல்லாம் பாரு. சுபகாரியங்களுக்காக நல்லது, நல்ல காரியங்களுக்காக நான் எத்தனை தர்மம் செஞ்சனோ அதுதான் என் பணம், எடுத்துகிட்டு போகிற பணம். அதாவது இந்த கொடுக்கறதுக்கு கொடுக்கறது, இந்த கொடுக்கறதுல மாமன் மகள், மாமனுடைய மகளை அத்தை மகனுக்கு கொடுக்கறது, இது வழக்கத்தில் கொடுக்கறது, வழக்கத்தில் கொடுக்கறது. உங்களுடைய சொத்து இருக்கு, உங்கள் சொத்தை மகனுக்கு கொடுக்குறீங்க, அது உரிமையில் கொடுக்கறது. உரிமை அவனுக்கு தான், உரிமை அங்கே அவனுக்கு தான் கொடுக்கணும், வேறு யாரும் கொடுக்க முடியாது. உரிமையில் கொடுக்கறது. இறந்து போனாங்கன்னா வாய்க்கு அரிசி போடுறாங்க, அந்த அரிசியை வயிற்றுக்கு போய் சேராது, வாயோடு புடிஞ்சு போயிடாது. அந்த வாய்க்கு அரிசினா பேர் அதுக்கு. வாய்க்கு அரிசி போட்டாங்கன்னா வாயோடு நின்று போயிடுது, உள்ளே போகாது. அதனால வாய்க்கு அரிசின்னு பேர். அது வருத்தத்தில் கொடுக்கறது. ஒருத்தர் ஓட்டப்பந்தயம், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இதில் ஜெயிச்சுட்டு வரான், பரிசு கொடுக்குறோம், அது மகிழ்ச்சியில் கொடுக்கறது. அரசுக்கு வரி கொடுக்குற பணம், அரசாங்கத்துக்கு வரி கொடுக்குற பணம், அது அச்சத்தில் கொடுக்கறது. ஏய், இந்த 21ஆம் தேதியா கொண்டு கரண்ட் பில்லை கட்டிட்டு வந்துரு,
லைன் போட்டுருவாங்க.
21ஆம் தேதி கட்டிங்கன்னா 22ஆம் தேதி வந்து பேச முடிட்டு போயிடுவான், பேச முடிட்டு போயிடுவான். அதாவது அது அச்சத்தில் கொடுக்கறது. நாம எடுத்துட்டு போற கொடுக்கறது தர்மம் ஒண்ணுதான், தர்மம் ஒண்ணுதான் நம்ம கூட வரும். இதெல்லாம் ஞாபகம், அதெல்லாம் அதெல்லாம் கொடுத்தாலும் நம்ம கூட வராது. நம்ம கூட வர்றது தினையாம் அளவு நாம் செய்த புண்ணியம் சிவலோகம் வரைக்கும் வருமா, சிவலோகம் வரை இது சத்தியம் அப்படிங்கிறார். அதுபோல இந்த நாளை கூட்டி பார்த்தாரு. நாளை கூட்டி பார்த்த உடனே, ஆஹா ரொம்ப கரெக்டாக இந்த மாதிரி ஒரு புண்ணியமாக கிடைக்கலைங்க, நம்ம பார்த்ததே இல்லைங்க. அப்போ இவர் சேதாரம் எவ்வளவு ஆதாரம் எவ்வளவுன்னு வாழ்க்கையை கணக்கெடுத்து வச்சுக்கிறார்.
கணக்கு வச்சுக்கிறார்.
தன்னுடைய வாழ்க்கையில சேதாரமான நாள் தான் அதிகமான நாள். 90 வயசுல 16 வயசு தான் சேதாரம் ஆதாரமாக இருந்திருக்குது.
சேதாரம் போக மீதி அவ்வளோ.
மீதி அவ்வளவுதான்.